போது ஒரு பெரிய நீங்கள் சொல்கிற ஒரு மெகா நடிகரோடு பண்ணாங்க. அவர் ஆமாம், தமிழில் 2-3 படம் பண்ணாங்க.
தமிழ்ல.
அவர் அந்த மெகா நடிகருக்கு இவர் மேலே ஒரு நல்ல இங்கிலீஷ் தான் பேச, தமிழ் அதிகமாக பேச மாட்டாங்க, இங்கிலீஷில் சூப்பராக பேசுவாங்க. அவர் கூட என்ன என் கூடயே இருந்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சில நேரங்களில் வந்து தவிர்க்க முடியாமல் நம்ம இருப்போமே தனியாக, நம்ம கூடயே இருந்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தார். அதனால் அவங்களும் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா இருக்கிற ஸ்டெப்னி தானே, ஸ்டெப்னியை வச்ச மாதிரி அதே மாதிரி வெப்பாட்டி எப்படி தமிழில் சொன்னால் வெப்பாட்டி அந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. இது தேவையில்லை, நமக்கு வந்து வேறு மாதிரி போயிடும். அதாவது ஒரு வேற ஒரு பெண்ணுடைய லைஃபை கெடுத்த மாதிரி ஆயிரும், நம்ம லைஃபும் சரியில்லாமல் போயிடும். யாராச்சும் வேறு ஒருத்தர் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஆளை ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற முடிவில் லேசாக அவர்கிட்ட பட்டும் படாமல் பழகிட்டு தான் வந்தாங்க. அவர் வந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு வரும்போது டக்குன்னு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு லவ் சொல்கிறாரு. அவர் 2 பேரும் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இவங்க அங்கே போயிடுறாங்க. அமலா அவரை மீட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இவர் உடஞ்சி போயிடுறார். மெகா ஸ்டார், மெகா நடிகர் உடஞ்சி போயிடுறாரு. என்ன நம்ம கூட இருந்து நம்ம இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கம்பெனி கொடுக்க ஆரம்பித்து இப்படி ஓடி போயிடுச்சு. அவங்ககிட்ட இது பண்ணதுக்காக இவர்கிட்ட வந்து 2-3 லட்ச ரூபா நஷ்டத்தை ஏற்படுத்திட்டார் ஹீரோ. ஏன்னா தன்னுடைய மனசை கவர்ந்த ஒரு பெண்ணை நீங்கள் அழ வச்சிங்கன்னா அவர் தாங்குவாரா? அதனால் இவருக்கு வந்து பணத்தை நஷ்டப்பட வச்சார். அதாவது
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
80கள் காலகட்டத்தில் நடிகை அமலா அவர்கள் ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகை.
ஆமாம்,
இன்னைக்கு நாகார்ஜுனாவினுடைய
மைதலி என்னை காதலியில் வந்து அவர் எல்லோரும் காதலிக்க வச்ச நடிகை.
அதான் ஃபர்ஸ்ட் படமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு படம். அதில் தான் டிஆர் அறிமுகப்படுத்தினார்.
ஓகே. இன்னைக்கு நாகார்ஜுனா அவர்களுடைய மனைவி. ஆனால் ஆமாம், ஆனால் அவங்க 80களில் நாகார்ஜுனாவை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்ததே நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மெகாஸ்டார் மாதிரியான ஒரு நடிகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட முடியுது.
அகிலுடைய அம்மா, நடிகர் அகிலுடைய அம்மா. ம்,
அந்த செய்தி உண்மையா?
ஆமாம். அதாவது அப்போ வந்து அவங்க வந்த புதுசில் அப்போ வந்து நிறைய படங்களை பண்ண ஆரம்பித்தாங்க. கமல் கூட இவங்க கூட எல்லாம் பெரிய பண்ணாங்க, ரஜினி கூட எல்லார்ட்டையும் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு பெரிய நீங்கள் சொல்கிற ஒரு மெகா நடிகரோடு பண்ணாங்க அவர்.
தமிழ்ல
ஆமாம், தமிழில் 2-3 படம் பண்ணாங்க. அவர் அந்த மெகா நடிகருக்கு இவர் மேலே ஒரு நல்ல இங்கிலீஷ் தான் பேச, தமிழ் அதிகமாக பேச மாட்டாங்க, இங்கிலீஷில் சூப்பராக பேசுவாங்க. அவங்க அந்த ஆங்கில இந்தியன் லேடி தான் அவங்க. ஒரு அவ்வளோ, ஆமாம், அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
அமலா.
அவர் அவருக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தால் பிடிக்கும் அவருக்கு, அந்த மெகா நடிகருக்கு. அதனால் அந்த நடிகர் வந்து அவங்க 2-3 வாய்ப்புகள் இது பண்ணி அவர் கூட என்ன என் கூடயே இருந்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சில நேரங்களில் வந்து தவிர்க்க முடியாமல் நம்ம இருப்போமே, தனியாக நம்ம கூடயே இருந்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தார். அதனால் அவங்களும் கொஞ்சம் சரி பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி ட்ராவல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு நெருடல் ஏற்படுது. ஏன்னா கூட இருக்கிறதுங்கிறது இவங்க என்ன அதுக்கு பேர் வேறு மாதிரி, கூட இருக்கிறதுனா எக்ஸ்ட்ரா இருக்கிற ஸ்டெப்னி தானே, ஸ்டெப்னியை வச்ச மாதிரி அதே மாதிரி வெப்பாட்டி எப்படி தமிழில் சொன்னால் வெப்பாட்டி அந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. இது தேவையில்லை, நமக்கு வந்து வேறு மாதிரி போயிடும். அதாவது ஒரு வேற ஒரு பெண்ணுடைய லைஃப்பை கெடுத்த மாதிரி ஆயிரும், நம்ம லைஃப்பும் சரியில்லாமல் போயிடும். யாராச்சும் வேறு ஒருத்தர் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஆளை ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற முடிவில் லேசாக அவர்கிட்ட பட்டும் படாமல் பழகிட்டு தான் வந்தாங்க. பட்டும் படாமல் பழகிட்டு இருக்கும்போது அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் வந்து இவர் இந்த மாதத்தில் நம்ம அந்த இதுலேருந்து பண்ணிக்கலாம், நம்ம கூட ஒரு கான்டாக்ட் வச்சுக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்ல ஒரு ஒப்பந்தங்கள் போட்டுக்கலான்பாங்க இல்லையா, சில ஒப்பந்தங்கள் இந்த மாதிரி உனக்கு இந்த பில்டிங் இந்த மாடி, சில பேருக்கு இந்த பங்களா வாங்கி இருக்கேன், இந்த பங்களாக்கு நீங்கள் போயிருங்க, அதை நீங்கள் தங்கிங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி சில பேச்சுவார்த்தை நடக்கும்போது அதே சமயத்தில் இவங்க தெலுங்குலேயே சில படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாகார்ஜுனா கூட ஒரு நட்பு இருந்தது. நாகார்ஜுனா வந்து நட்பு இருக்கும்போது அவங்க அதே சமயத்தில் நாகார்ஜுனா அங்கே வந்து அவருடைய முதல் மனைவி வந்து நாகசைதன்யுடைய அம்மா வெங்கடேஷ் இருக்கார் இல்லையா, வெங்கடேஷ் நடிகர் வெங்கடேஷுடைய அக்கா அவங்க.
அப்படியா?
ஆமாம், அவங்க அக்கா வந்து அவங்கள லவ் கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்க தான் நாகார்ஜுனா அவங்களுக்கு பிறந்தது. அவர் வந்து அதுக்கு பிறகு வந்து அவங்க விவாகரத்து, இவர் இந்த மாதிரி இது பண்ண போகிறான்னு தெரிஞ்சு அவங்க விவாகரத்து பண்ணிக்கிறாங்க. அவர் கொஞ்சம் கில்லாடி, அவர் ஒரு மன்மதராசா தான் நம்ம இவர் நாகார்ஜுனா, அவர் ஒரு மன்மதராசா. சரி விட்டு விடுங்க, அது இதோடு முடிச்சுக்குவோம் அது மன்மதராசாவை. அவர் வந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு வரும்போது டக்குன்னு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு லவ் சொல்கிறாரு. அவர் ரெண்டு பேரும் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இவங்க அங்கே போயிடுறாங்க. அமலா அவரை மீட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இவர் உடஞ்சி போயிடுறார், மெகா ஸ்டார், மெகா நடிகர் உடஞ்சி போயிடுறாரு. என்ன நம்ம கூட இருந்து நம்ம இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கம்பெனி கொடுக்க ஆரம்பித்து இப்படி ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அது வந்து நீங்கள் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டோம், ஆனாலும் கூட நீங்கள் கூடவே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிருப்போமே, அந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அவங்க வந்து அங்கே போயிட்டு செட்டில் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணம் பண்ணிட்டாங்க. முறைப்படி கல்யாணம் பண்ணி அவர் வந்து ஒரு குழந்தை, அவங்கள என்ன அகில்னு ஒரு குழந்தை பிறந்தான். சின்ன வயசுலேருந்து அந்த பையன் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ பார்த்தா பெரிய ஹீரோ இதில் தெலுங்குலாம அவங்க கல்யாணம் பண்ணியெல்லாம் இப்போ இதாகிடுச்சு. இப்போ அவங்க வந்து அதுக்கு பிறகு அவங்க வந்து வேறு நடிக்கிறது விட்டாங்க. அந்த எப்போது நாகார்ஜுனா கல்யாணம் பண்ணால் அதுக்கு அதோடு நடிப்பை விட்டுட்டு அவங்க ஏதோ ஒரு டாக்டராக போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு விலங்கியல் சம்மந்தமான சில ப்ளூ கிராஸில் போயிட்டாங்க. அதில் தான் ஒர்க் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு இனிமேல் நமக்கு ஆசை வரக்கூடாதுங்கிறனால மொட்டை அடிச்சுட்டு, நம்மளை பார்த்து ஆசை மற்றவனுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சாங்களே எனக்கு மொட்டை அடிச்சுட்டு இது பண்ணிட்டு அவங்க வேறு மாதிரி தன்னுடைய ரூட்டே மாற்றிக்கிட்டாங்க.
தமிழ்ல ஒரு பெரிய இயக்குனர், அவங்களுடைய படத்துல நடிக்கும் போது அந்த படத்துலையுமே ஒரு பெரிய நடிகர் வந்து இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த பெரிய நடிகரோட நடிச்சிட்டு இருந்தாங்க.
ஓகே, அவங்களோட படம் தானா?
ஆமாம் ஆமாம்
அந்த இரண்டு நபர்கள் இருக்கக்கூடிய அந்த படத்துல நடிக்கும் போது இயக்குனருக்கும் அமலாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டதா சொல்லப்படுது.
ஆமாம்.
என்ன பிரச்சனை அது?
அது இல்லை சார், ஒரு புடவைகளை வச்சு ஒரு பாடல் எடுத்தாங்க அவங்க. புடவைகளை வச்சு சூப்பர் சூப்பராக புடவைகளை பறக்க விடுற மாதிரி ஒரு பாடல் வந்து சூப்பராக இருக்கும். அந்த புடவைகள்லாம் பார்க்கும்போது அவர் நல்லா இருந்துச்சு. அதில் 4 புடவை நல்லா இருக்குன்னு இவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சொந்தமாவே
ஆமாம், எனக்கு நல்லா இருக்குது, இப்போ ஷூட்டிங் முடிச்சிட்டிங்க, அதுக்கு பிறகு அந்த படம் என்ன பண்ண போகிறீங்க, எனக்கு கொடுக்குறாங்க. 4 புடவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதில் பார்த்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சில கஞ்சத்தனமும் பண்ணுவார். சில நேரங்கள் அவங்களுக்கு, ஆமாம், சில நேரங்களில் அவங்களுக்கு யூஸ் ஆகிட்டாங்கன்னா அதை விட்டுருவான்னு வைங்க, அந்த மாதிரி சில வச்சுப்போம்.
பட்ஜெட்டடா பண்ணுவார்.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த புடவைலாம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம், ஒரு புடவை என்ன விலை அப்படின்னு 20,000 ரூபா அப்படின்னு இது பண்ணிட்டார். 20,000 ரூபா அனுப்ப சொல்லு, கொடுக்க சொல்லுவார்னு ஃபோன் பண்ணி கஞ்சா முன்னான்னு திட்டார். முதல்ல பணம் கொண்டாந்து கொடுக்குறியா, அந்த புடவை திருப்பி விடுறியா அப்படி இப்படின்ட்டு. இது வந்து மறுநாள் ஷூட்டிங்க்கு அவங்க பேசும்போது இந்த மாதிரி அவர் இன்சல்ட் பண்ணிட்டார் என்ன இந்த புடவைக்காக அப்படின்னு ஹீரோக்கிட்ட இந்த அம்மா கொஞ்சம் உருகிட்டாங்க. உருகி சொன்னவொடனே அவர் வந்து தன்னுடைய ஆளை வந்து நீங்கள் என்ன தான் ஒரு படத்தில் ஹீரோயினை வில்லன் டச் பண்ண விடுவானா, சும்மா விடுறது கிடையாதுல்ல, அந்த மாதிரி தன்னுடைய ஆளை வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் காயப்படுத்தவுடனே பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். இது எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை கேட்டுக்கல அவர். அந்த டைரக்டர் போய் திட்டல, கேட்டுக்கல. மறுநாள் shooting okay, ready, shooting ready, இந்த இடத்துல ஷூட்டிங்கு எல்லாம் ரெடி, எல்லோரும் ரெடி, செட்டு கிட்டு எல்லாம் போட்டு எல்லாமே ரெடி, இதோ வந்துட்டுருக்கேன், இதோ வந்துட்டுருக்கேன், இதோ வந்துட்டுருக்கேன்னு ஹீரோ போகவே இல்லை. அன்றைக்கி ஷூட்டிங் கேன்சல் ஆனதுனால வந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க இவங்க எல்லோருக்குமான செலவு கிலவு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 2 லட்சம் 1 லட்ச ரூபா வேஸ்ட். மறுநாள் இதே மாதிரி ஷூட்டிங் வர்றேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வராமல் ஒரு திடீர்னு எங்கேயோ போயிட்டார், மற்ற வேறு ஒரு திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு அங்கே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சமாளிச்சுட்டார் வைங்க. அதனால் இவர் வந்து அன்றைக்கும் ஒரு நஷ்டம். 20,000 ரூபாய்க்கு நீங்கள் அந்த ஹீரோயின்கிட்ட அவங்ககிட்ட இது பண்ணதுக்காக இவர்கிட்ட வந்து 2-3 லட்ச ரூபா நஷ்டத்தை ஏற்படுத்திட்டார் ஹீரோ. ஏன்னா தன்னுடைய மனசை கவர்ந்த ஒரு பெண்ணை நீங்கள் அழ வச்சிங்கன்னா அவர் தாங்குவாரா? அதனால் இவருக்கு வந்து பணத்தை நஷ்டப்பட வச்சார். அதாவது தன்னுடைய ஹீரோயின், தன்னுடைய மனம் கவர்ந்தவங்களை ஒருத்தர் வந்து நீங்கள் கலங்க வச்சு திட்டினா எல்லாம் தாங்க முடியுமா?
என் ஆசை நாயகியை அழ வச்சுட்டியே.
ஆமாம் அப்படின்னு சொல்லலை, நான் சொல்கிறேன் அப்படியே இருக்கலாம், நீங்கள் சொல்கிறதும் இருக்கலாம். அதனால் இவங்க இது பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு அந்த கோபத்திலேயே வந்து அவர் ஷூட்டிங் கேன்சல் பண்ணி 2 நாள் அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துட்டார். அதுக்காக தான் பாடம் கற்றுக் கொடுத்தாருன்னு அவருக்கு தெரியல.
அந்த படம் அதுக்கப்புறம் வெற்றி படம் ஆச்சா?
அது வந்துருச்சு, நல்லா வெற்றிகரமாக கொடி கட்டி பறந்தது அது அந்த படம்.
சரி, ஓகே ஓகே. பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.